ஓ, நான் 500 ரூவாய்க்கு 1500 ரூவாய்க்கு போகிறேன்னு சொல்லி சூர்யாதேவி சொல்கிறாளா? அந்த அளவுக்குலாம் சீப்பாக போக வேண்டிய அவசியம்லாம் எனக்கு இல்லை. அப்படி போகணுங்கிற அவசியமும் எனக்கு இல்லை. எனக்கு டெய்லி வீட்டு செலவுக்கே 500 ரூவா நடத்திக்கிட்டு அவ சொல்கிறா 200 ரூபாய் வச்சு குடும்பம் நடத்துறானா? அடி தேவடியா, அடி கண்டார ஒளி, அட ஊர் வேலை ஓசியில் போய் மேஞ்சவளே, 200 ரூபாய்க்கு குடும்பம் எப்படி நடத்த முடியும்? நான் ஒரு ஆளாக குடும்பம் நடத்துறதுக்கு ஒரு நாளைக்கு 500 ரூவா இருக்கணும். 5 பேத்துக்கு 500 ரூவா தான் தாண்டி குடும்பம் நடத்த முடியாது. குடும்ப கூதி எப்படி நடத்துறதுன்னு கூட தெரியாம நீலாம் எதுக்குடி வந்து குடும்பத்தை பத்தி பேசுற? புறக்கி தின்ன முண்டை, வெளியே போய் நீ என்ன புறக்கி தின்னுட்டு வீட்டில் வந்து இருக்கிறேன் தெரியுமா? முட்டு சட்டியில வச்சுக்கிட்டு கிண்டுறியே. 100 ரூபாய்க்கு தான் வாங்கி சமைக்கிறியா? நண்டு மீன் இறால் வாங்குறியா? 100 ரூபாய்க்கு எந்த புருஷன்டி கொடுக்குறேன்? நீ போய் விடிய விடிய பாவடை விரிச்சிருப்ப, அவன் ஓசி அள்ளி 4-5,000 போட்டிருப்பேன், நீ வந்து செய்வ. 4 பேர் 5 பேர் பெரிய குடும்பமா இருக்கிறவங்களாம் 100 200 செஞ்சா குடும்பம் பத்துமா? போறக்கிட்டு நீ முண்டை. 200 ரூபா கொடுத்தா குடும்பம் நடத்திடலாமா? ஆமா, ஒரு நேரம் டிஃபன் வந்து 200 ரூபா, மத்தியானம் சாப்பாடு ஒரு நேரம் சாப்பாடு 300 ரூபா 350 ரூபா, நைட்டு டிஃபன் ஒரு நாளைக்கு சாப்பாடு வந்து 1000 ரூபாய்க்கு சாப்பிடுவேன். ஏன் உனக்கு என்ன கவலை? அட போயிட்டு தான் வந்து தான் சாப்பிட்டுட்டு போறேனே. 50,000 கொடுக்குறான்னா அதில் ஒரு 5,000 செலவழிச்சிட்டு தான் ஆயிட்டு போயிட்டு போறேனே. பப்ளிசிட்டியில இருக்கேன், அதனால 50,000 கொடுக்க கூட கிடையாது. ஏன் மற்ற வந்து யாருக்கும் லட்ச லட்சமாக கொடுத்தாலும் கூட்டிட்டு வந்து எவ்வளோ பார்க்கவே இல்லையா? ம், என்னைய மட்டும் தான் கொடுத்து கூப்பிட்றேன், இது தெரியுமா உனக்கு? போகிறது போகாத என்னோட விருப்பம். நான் ஆசைப்பட்டா போய்தான் ஆவேன். நீ என்ன பண்ண போற சொல்லு? உனக்கு ஆள் வேணுமா? நீ சென்னையில மேய்ஞ்சிக்கிட்டு இருந்தா தான் தெரியுமே. ஏதா சொல்ல சொல்ல மறந்துட்டேன். சாரி சாரி, எனக்கு ரொம்ப இதாக பேசுறேன். இந்த புர்கா போட்டு புர்கா புர்கா எல்லாருக்குமே தெரியும் நினைக்கிறேன். இந்த புர்கா இஸ்லாமிய மதத்தை கேவலப்படுத்துற மாதிரி இஸ்லாமியர்கள் மட்டும்தான் அந்த புர்காங்கிறத அணிவாங்க. அதுக்கு வந்து நிறைய வந்து ஒரு வரமுறை இருக்கு. இந்த உடம்பை வந்து தான் கணவனுக்கு தவிர மற்ற யாரும் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி அணியிறது வந்து புர்கா. அதை போட உனக்கெல்லாம் என்னடி தேவையா தகுதி இருக்கு? ஒரு ரோட்ல உட்காந்து புர்கா போட்டுக்கிட்டு மூடிக்கிட்டையும் இடையில கண்ணாடி என்ன கிளாஸ், எங்க அது கிளாஸை காணும் தான் கூலிங் கிளாஸ். இப்படி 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 கூலிங் கிளாஸ். எப்படி கூலிங் கிளாஸ்? நாங்களாம் இதுக்கு தான் கூலிங் கிளாஸ் போடுவோம். ஏன் வாயில விடுறேன்னு சொல்லி சைடில் விட்டானோ? மூஞ்சியும் முகரையும் டவுசரும் ஆளையும் பாருனாலும் எனக்கு என்னடியே குறைச்சல் சொல்லு? எனக்கு என்ன குறைச்சல்? டிக்டாக்ல இருந்து அப்போ இப்போ வரைக்கும் லட்சக்கணக்கான ஃபேன்ஸ் இருந்துட்டு தான் இருக்காங்க. எனக்கு 1 கோடி ஃபேன்ஸ் இருக்கிறாங்க. சரியா? எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்களோ பண்ணலையோ, இல்லை ரசிக்கிறாங்களோ ரசிக்கலையோ, ஃபேன்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்களே. சூர்யா அப்படின்னா உலகத்துக்கே தெரியல. ஆமா, சுப்புலட்சுமி அப்படின்னா சுப்புலட்சுமி என் பேர் தான். நான் சொல்றேன்டி, அடி அதிசயத்தை கண்டுபிடிச்ச அவசாரி முண்டை. சுப்புலட்சுமி என் பேர் தான். சூர்யாங்கிறது எனக்கு சின்ன வயசுல வச்ச பேர் தான். ரெண்டுமே என் பேர் தான்.